SAIS உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸோ நம்ம பார்க்க போகிற பாடம் வந்து பார்த்திங்கன்னா சுற்றுலா அப்படிங்கிற பாடம் தான் பார்க்க போகிறோம். சுற்றுலாங்கிற பாடத்தை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின் கூட வந்துருந்துச்சு. இது 7th புக்கில் ஜாகிரஃபியில் இருக்கும். ஸோ அதில் இருக்கிற விஷயங்கள் நம்ம பார்த்துருவோம். இந்த சுற்றுலா அப்படிங்கிற வார்த்தை டூரியன் அப்படிங்கிற ஆங்கில சொல்லிருந்து வந்துச்சு. இது நமக்கு சும்மா ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். இது கொஸ்டின் பேஸ் பண்ணி சொல்லலை, ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கிறது தான். டூரியன் அப்படின்னா ஆங்கில சொல்லேருந்து தோன்றியது அப்படின்னு சொல்கிறாங்க. சுற்றுலாவே அவங்க 3 வகையாக பிரிக்கிறாங்க. ஈர்ப்பு தலங்கள், எளிதில் அணுகும் தன்மை, சேவை வசதிகள்னு சொல்லி இந்த மாதிரி A3 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அட்ராக்ஷன், அக்சசிபிலிட்டி, அமெனிட்டிஸ் அப்படின்னு சொல்லி மொத்தம் 3 வகையாக பிரிக்கிறாங்க. ரைட், ஓகே, நமக்கு அது பிரச்சனை இல்லை. அடுத்து இயற்கை சார்ந்தது, கலாச்சாரம் சார்ந்தது. இந்த இதுலேருந்து நம்ம இன்னும் பேக் சைடு வரணும். எப்படின்னா இது ஒன்று பாருங்கள், காஸ்ட்ரோனோமி. எப்படி காஸ்ட்ரோனோமி என்பது கலாச்சார சுற்றுலாவின் அம்சத்தை குறிக்கிறது. அந்த அந்த காஸ்ட்ரோனமிங்கிறது தான் அந்த கலாச்சாரம் சார்ந்து எல்லாமே சொல்லுது. ரைட், அடுத்தது கடகடன்னு போயிட்டோம்னா இங்கே விசா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஒரு வெளிநாட்டில் போய் நம்ம போகிறோம்னா அவங்களுக்கு ஒரு கடவுச்சீட்டு முத்திரை தான் விசா. சுற்றுலா விசா இருக்குது, அது ஸ்டூடெண்ட் விசா இருக்குது, எம்ப்ளாய்மெண்ட் விசா இருக்குது, மெடிக்கல் விசா. எதற்காக விசா வேணுமோ அதற்காக விசா எடுத்துக்கலாம். ரைட், அடுத்தது சுற்றுலான்னு எடுத்துக்கிட்டால் சமய சுற்றுலான்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா ராமேஸ்வரம் உங்களுக்கு தெரியும், தமிழ்நாடு ராமேஸ்வரம் ரொம்ப கோயில் ஃபேமஸ் உங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் கோயில்கள் நிறையா இருக்குது காஞ்சிபுரம். வாரணாசி, காசி உத்தரப்பிரதேசம் தெரியும். சாரநாத்து உத்தரப்பிரதேசம் அதுவும் தெரியும். வாரணாசி சாரநாத்தும் உத்தரப்பிரதேசம் தான். வைஷ்ணவி தேவி கோயில் ஜம்மு காஷ்மீர், இது ஒரு சீசனுக்கு தான் அங்கே போக முடியும் வைஷ்ணவி தேவி கோயிலுக்கு. அடுத்து செயின்ட் பிரான்சிஸ் சேவியர் தேவாலயம் கோவா. கோவா போனாங்கன்னா அந்த சர்ச்சை தான் நீங்கள் நிறையா திரைப்படங்களை பார்த்தீங்கன்னா கோவா காமிக்கிறாங்கன்னா இந்த சேவியர் அவருடைய சர்ச்சை கண்டிப்பாக காமிப்பாங்க. அமிர்தசரஸ் பஞ்சாப்பு. அடுத்து லடாக்கு புத்த மடங்கள், இது ஜம்மு காஷ்மீர் பார்த்தோன்னே தெரியும். இதெல்லாம் சமய சார்ந்த சுற்றுலாத்தலங்கள். இந்தியாவில் அழகிய மலைவாழிடங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டால் கொடைக்கானல் ஊட்டி தான். உத்தரகாண்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா நைனிடால். உத்தரகாண்டுன்னு எடுத்துக்கிட்டால் நைனிடால். இது நம்ம மறக்கக்கூடாது. இதுதான் நம்ம இங்கே தான் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். டார்ஜிலிங் அப்படின்னா மேற்கு வங்காளம். டார்ஜிலிங் நிறையா பேர் நான் பார்த்தீங்கன்னா டார்ஜிலிங் வந்து நிறையா போனேன்னு சொல்லுவாங்க. தெரிஞ்சவங்க ஓகே. இப்போ இந்த வீடியோ பார்க்குறீங்க, உங்களுக்கு என்னன்னே தெரியல அப்படின்னா நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. டார்லிங் அப்படின்னாலே டார்ஜிலிங்கை டார்லிங்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மேற்கு வங்காளம். நீங்கள் அங்கே போனீங்கன்னா மம்தா பானர்ஜி அவங்க என்ன பண்ணுவாங்க, உங்களை டார்லிங் அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஷார்ட்கட் வச்சுக்கோங்க. இதெல்லாம் ஈஸி தான். ஸ்ரீநகர் ஜம்மு காஷ்மீர், ஷில்லாங்னா ஜில்லுன்னு மேகாலயா, சிம்லானா இமாச்சல பிரதேசம், மூணாறுனா கேரளா, காங்டாக் அப்படிங்கிறது சிக்கிம். சிக்கிரக்கூடாது, காண்டாமிருகத்திட்ட சிக்கிரக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே தெரியும். 99 நைனிடால் உத்தரகாண்ட். 99 பேசிட்டே இருந்தால் டக்குனே அங்கிட்டு போப்பா, அங்கிட்டு போய் பேசுப்பா அப்படின்னு ஒரு உத்தரவு போட்டுருவாங்க. அது நைனிடால். மித்ததெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது மலை வாழிடங்கள். ரைட், அடுத்தது இந்த இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்தது இந்த கீழே வந்தோம்னா தெரியும். ஐடிசி அப்படின்னா என்ன? நிறுவனங்களுக்கான உள்ளடக்கிய குழு சுற்றுலா. நீங்கள் அங்கே தமிழில் பார்த்தாலும் சரி, இங்கிலீஷில் பார்த்தாலும் சரி, ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐடிசினா அந்த நிறுவனங்கள்லாம் இருக்காங்கல்ல. So inclusive tours by charter அப்படின்னா ஐடிசி, நிறுவனங்களுக்கான உள்ளடக்கிய குழு சுற்றுலா அப்படிங்கிறது ஐடிசி. அது ஐஏடிஏ அப்படின்னு ஒரு வச்சுக்கோங்க. இது இந்தியன், இது வந்து வான்வழி போக்குவரத்து, இன்டர்நேஷ்னல் ஏர் டிரான்ஸ்போர்ட் அசோசியேஷன். ஏங்கிற வார்த்தைக்கு அசோசியேஷன் வரும், இல்லை ஏஜென்ட்டுன்னு வரும், இல்லை ஏர்னு வரும். அப்படி தான் இங்கே ஏங்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அசோசியேஷன் ஏர், அவ்வளோதான். இங்கே வெறும் ஏன்னு வந்திருக்கு, அப்போ இது கண்டிப்பாக ஒரு ஏ தான் வந்திருக்கு. அப்போ அசோசியேஷன், இந்தியன் அசோசியேஷன் ஃபார் ஓனா ஆப்ரேட்டர்ஸ். இதெல்லாம் நம்ம பிடிச்சிருவோம். இப்போ டீனா டூரு, ஐனா இந்தியன், இதெல்லாம் நம்ம பிடிச்சிருவோம். ரெண்டு ஏ வந்திருக்குன்னா அது ஏர், அது அசோசியேஷன். ஒரு ஏ வந்திருக்குன்னா அது அசோசியேஷன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தாய், இங்கே ரெண்டு ஏ வந்திருக்கு, அப்போ agent association, agent association, travel agent association of India. ஏன்னா ஐ லாஸ்ட்டில் வந்திருக்கு, அதனால் travel agent association of India. அடுத்து டிடிஹெச்ஏ, கடைசியில் ஏ வந்திருக்கா, அதுதான் அசோசியேஷன் தான். அது டிடினா தமிழ்நாடு சுற்றுலா பயணம் மற்றும் விருந்தோம்பல், Tamil Nadu tour travel and hospitality association, அதான் TTTHA. அடுத்து டிடிடிசி அப்படிங்கிறது சுற்றுலா வளர்ச்சி கழகம். டினாலே டெவலப்மெண்ட்டு தான். நம்ம எப்பயுமே இதெல்லாம் நம்ம மறந்துடுவோம். பொதுவாக நம்ம எப்பயுமே எக்ஸாம் ஹாலில் போனோம்னா அந்த வார்த்தையில் அந்த ஒரு வார்த்தையை வச்சு இந்த வார்த்தை இதுதான் வரும், இந்த வார்த்தை இதுதான் வரும் அப்படின்னு பொறுத்துனாலே நம்ம ஆப்ஷன்லேருந்து ஈஸியாக எடுத்துடலாம். ரைட், வருது வரல அப்படிங்கிறத தாண்டி வந்தால் இப்படி ஆன்சர் அடிக்கணும் அப்படிங்கிறது தான். ரைட், அடுத்து நீர்வீழ்ச்சிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தாளையார் நீர்வீழ்ச்சி, தமிழ்நாடு திண்டுக்கல் மாவட்டத்தில் இந்த நீர்வீழ்ச்சி அமைப்பு குதிரைவால் போன்று அமைந்துள்ளது. தாளையார் நீர்வீழ்ச்சி, தாளை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக திண்டுக்கல்லில் வாழை ரொம்ப ஃபேமஸ்ஸு. வாழை திண்டுக்கல்லையும் சரி வாழை ஈஸியாக வந்து கிடைக்கும். அது மாதிரி தாளைன்னு வச்சுக்கோங்க, குதிரைவால் போன்று அமைந்திருக்கும். அடுத்து ஜோக் நீர்வீழ்ச்சி இப்போ பார்க்குறீங்களா, கர்நாடகாவில். அடுத்து நோகாலி காய் நீர்வீழ்ச்சி மேகாலயாவில் கிழக்கு காசி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. கிழக்கு காசி, அங்கே காளியே வந்தாலும் நோ காளி அப்படின்னு சொல்லிடுவாங்க போல இருக்குது. உயரமான நேரடியாக தடையின்றி நீர் விழும் நீர்வீழ்ச்சி, உயரமாக இருக்கும், தடையின்றி நீர் விழுமா. அதான் 3 நீர்வீழ்ச்சி இருக்குது. தாளையார் அப்படின்னா தமிழ்நாடு, தாளையார்னா தமிழ்நாடு, குதிரைவால் போன்று இருக்கும். ஜோக்குனா கர்நாடகா, நோ காளி அப்படின்னா மேகாலயா. ரைட்டா? இப்போ மேகத்தில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காளியோட உருவத்தை பார்க்குறீங்க, இப்போ மேகத்தில் நீங்கள் யானையோட உருவத்தெல்லாம் பார்க்குறீங்கல்ல, அந்த மாதிரி காளியோட உருவத்தை பார்க்குறீங்க. நோ காளி வேணாம் பயமாக இருக்குது அப்படின்னா டக்குன்னு அப்படியே மலையை நேரடியாக தடையின்றி டப்புன்னு நீர்வீழ்ச்சியாக வந்து விழுந்துடும். அவ்வளோதான். நோ காளின்னா மேகாலயா. எப்படி? அடுத்து தலக்கோணம் நீர்வீழ்ச்சி. தலக்கோணம் அப்படின்னா ஆந்திராவில் உயரமான இந்த நீர்வீழ்ச்சியில் மருத்துவ குணம் நிறையா இருக்குது. உங்கள் தலை கோணை ஆயிடுச்சா, அப்போ மருத்துவ குணம் நிறைந்த மூலிகை செடி கொடிகளால் அந்த நீர் விழுவது சிறப்பு. ஆந்திராவுக்கு போயிருங்க. தலை கோணையாக இருந்தால் ஏற்கனவே அவங்களும் கட்டை எடுத்து தலையில் அடிப்பாங்க, இருந்தாலும் பரவாயில்ல, ஆந்திராவுக்கு போயிருங்க தலை கோணையாக இருந்தால். அடுத்தது அதிரம்பள்ளி நீர்வீழ்ச்சி. தலை கோணையாக இருந்தால் ஆந்திராவுக்கு போக சொன்னால் அதிரம்பள்ளி ஃபால்ஸ் நிறையா சினிமா படங்கள்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க. கேரளாவில் திருச்சூர் மாவட்டத்தில் இந்தியாவின் நயகரா அப்படின்னு சொல்கிறோம். இந்தியாவின் நயகரா. அடுத்து வனவிலங்கு சரணாலயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இங்கே தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ரைட்டு. இதில் நமக்கு நல்லா தெரிஞ்சதுன்னா இப்போ முதுமலை அப்படின்னாலே உங்களுக்கு தமிழ்நாடு, முதுமலை உங்களுக்கு தமிழ்நாடு. ஓகே. அடுத்து காசிரங்கா, காசிரங்கா அஸ்ஸாம். நம்ம அதை மறந்துடக்கூடாது. காசிரங்கா அஸ்ஸாம். அடுத்து ராந்தம்பூர் ராஜஸ்தான். ரா ரா ராந்தம்பூர். அது காசிரங்கா அப்படின்னாலே உங்களுக்கு காண்டாமிருகம் தான் வேணும். அப்போ அஸ்ஸாம். காண்டாமிருகம் பக்கத்தில் போனேன்னு வச்சுக்கோங்க, ஸ்ன்னு ஒரு மாதிரி மூச்சு விடுற சவுண்டே பயங்கரமாக வரும். அதான் காசிரங்கா அஸ்ஸாம். ராந்தம்பூர் ராஜஸ்தான் தான். ரா ரா தான். அடுத்து கான்கா அப்படின்னா மத்திய பிரதேசம். ரைட்டா? என்னது? கான், கான் மத்தியில் பாரு, மத்திய அரசை பாரு அப்படிங்கிறது கான் அப்படின்னா மத்திய பிரதேசம். சுந்தரவன காடுகள் மேற்கு வங்காளம் தான் சுந்தரவன காடுகள். அடுத்து கிர் அப்படின்னாலே குஜராத் தான். ஏன்னா சிங்கம் அங்கே அதிகமாக இருக்கும். கிர் அப்படின்னு சொல்லக்கூடியது. நம்ம வங்காள புலிங்கிறது சுந்தரவன காடுகள் மேற்கு வங்காளத்தில் அதிகமாக இருக்கும். வங்காள புலி, அதான் வங்காள புலின்னே சொல்கிறோம்ல, அதான். மத்திய பிரதேசம் சதுப்பு நில மான்கள், மானை கான் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான். மானை கான், மான் கான், மானை கான் அப்படிங்கிறது. ராஜஸ்தானில் புலி, ராஜஸ்தானில் புலி அதிகமாக இருந்திருக்கு. பொதுவாக புலி இந்த பக்கம் ஃபுல்லாக புலி இருக்கும் தமிழ்நாடு, அஸ்ஸாம், ராஜஸ்தானில். இருந்தாலும் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட்டு தெரிஞ்சு இது ரொம்ப டெப்த்தாக போக வேண்டியதில்லை. அடுத்தது பத்ரா வனவிலங்கு சரணாலயம் கர்நாடகா. 10 ரூபா டிக்கெட்டு. உண்மையாகவே கர்நாடகாவில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா சிறுத்தை, காட்டெருமை, காட்டெருது இது எல்லாத்தையும் பார்க்குறதுக்கு கர்நாடகாவில் 10 ரூபா கொடுத்து தான் பார்க்கணும். பெரியார் தேசிய பூங்கா, பெரியார் தேசிய பூங்கா கேரளா தான். கேரளாவில் யானை மான் நிறையா இருக்கும். அடுத்து கார்பெட் தேசிய பூங்கா, கார்பெட் ரைட்டா, உத்தரகாண்டில் இருக்குது. உத்தரகாண்ட் பெட்டு கட்டுறது. ஓகே, பெட்டு கட்டிக்கலாமா, பார்த்துக்கலாமா? அதான் உத்தரகாண்ட் பெட்டுக்கு கார் பெட்டு. இப்போ கார் ரேஸில் வந்து நான் பெட்டு கட்டுறேன்னா உத்தரவு வாங்கிட்டு பெட்டு கட்டிக்கலாம். ரைட், கார் பெட்டுனா உத்தரகாண்ட். அப்போ இந்த ஏரியா ஈஸி தானே.
உங்களுக்கு மறக்காதுல, வனவிலங்கு சரணாலயம் மறக்காது, பார்த்துக்கோங்க. அடுத்தது இந்தியாவில் உள்ள பறவைகள் சரணாலயம். பறவைகளை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கூந்தன்குளம் தமிழ்நாடு. அடுத்து குமரகம், என்னது குமரகம் கேரளா. கேரளாவில் குமியுமா பறவைகள் வந்து பயங்கரமாக, ஏன்னா காடுகள் நிறையா இருக்கிறனால காடு மலையும் ஒரு பக்கம் இருக்குது, ஃபுல்லாக கடலும் ஒரு பக்கம் இருக்கறனால குமியுமா கேரளா வந்து பார்த்திங்கன்னா பயங்கர பறவைகளாக குமியுமா. அடுத்து வந்து பரத்பூர், இந்த ஜோத்பூர், இந்த பரத்பூர், இந்த ராந்தம்பூர் இப்படி வந்துட்டாலே ராஜஸ்தான் தான். அடுத்து மயானி, அடுத்து என்னது மயானி மகாராஷ்டிரா, மயானி மகாராஷ்டிரா ரைட்டா. மயானி பிரியாணி அப்படின்னு வச்சுக்கோங்க. ஏற்கனவே நான் போன பாடத்தில் கான் சொல்லியிருப்பேன், கான் சொல்லியிருப்பேன், கொய்யாப்பழம் சொல்லியிருப்பேன். இந்த இடத்துல மயானிங்கிறத பிரியாணின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, மகாராஷ்டிரா. அடுத்து உப்பளப்பாடு, உப்பளப்பாடு ஆந்திர பிரதேசம். பாட்டுப்பாடு எதை எடுத்தாலும் இப்போ ஆந்திராவில் வந்து பார்த்திங்கன்னா பாட்டு படித்தாங்கன்னா கண்ணீராக வரும். அந்த நடிகர்கள் நடிக்கிறதெல்லாம் பார்த்தோம்னா கண்ணீராக கொட்டும், உப்பு தண்ணி மாதிரி கண்ணீராக கொட்டும். அதான் உப்பளப்பாடுனா ஆந்திரா வச்சுக்கோங்க. அடுத்து நல்ஸ் ரோவர். இந்த ரோவர் அப்படின்னாலே ரேஞ்ச் ஓவர்லாம் சொல்லுவோம்ல, காரு நிறையா வகை வகை காராக இருக்கும், அதெல்லாம் குஜராத்தில் வச்சுருக்காங்க. மோடி வந்து பார்த்திங்கன்னா அந்த கார்லான்னு வராரு. அதான் நல்ஸ் ரோவர். என்னது நல் சரோவர். இந்த ரோவர்னாலே ஒரு கார்னு ஞாபகம் வச்சுக்காங்க. இந்த ரேஞ்ச் ஓவர் அப்படிலாம் எதுவும் சொல்லுவாங்க. குஜராத்தில் ஒரு மோடி அந்த கார்லாம் வருவார். அடுத்து நவாப் கஞ்ச் உத்தரப்பிரதேசம். நவாப் இருக்காருன்னு வச்சுக்கோங்கவே, கஞ்சி குடித்தாலும் அவர்கிட்ட உத்தரவு வாங்கி தொழுதுட்டு தான் கஞ்சி குடிப்பாங்க. நவாப்புகள்லாம் என்ன பண்ணுவாங்க, தொழுதுட்டு தான் என்ன பண்ணுவாங்க, கஞ்சி குடிப்பாங்க. அதான் நவாப் கஞ்ச். ரைட்டு, இப்போ உங்களுக்கு புரிஞ்சிச்சா? இப்போ பறவைகள் சரணாலயம் பிரச்சனை இல்லை. அடுத்து கடற்கரையில் தனுஷ்கோடி தமிழ்நாடு, நீல ரத்த நிறத்தில் இருக்கும், நீல ரத்த நிறத்தில் இருக்கும். அடுத்து வர்கலை கடற்கரை கேரளாவில் வர்கலான்னு சொல்லுவோம், அதை வர்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. சூரியன் மறையும் காட்சியை காண ஏதுவான கடல் அந்த கடல் தான் வர்கலை அப்படிங்கிறது. அடுத்து தர்கார்லி, அது இந்த கேரளா வர்கலைங்கிறத குட்டி கோவான்னு சொல்லுவாங்க. அடுத்து தர்கார்லி கடற்கரை மகாராஷ்டிரா. தர்கார்லி பவளப்பாறையில் நிறைந்த கடல், சாகச விளையாட்டுகளுக்கு ஏற்ற கடல். மகாராஷ்டிராவில் சாகச விளையாட்டுகள் சார்ந்து நிறைய நடக்கும். ஏன்னா பங்குச்சந்தையே அங்கே தான் இருக்குது. அப்போ அந்த விளையாட்டு இருக்கும்போது சாகச விளையாட்டுகள் இருக்க தானே செய்யும். ஸோ மகாராஷ்டிரா பவளப்பாறைகள் சார்ந்தது தர்கார்லி. என்னது தர்கார்லி. தற்போது கார் அதிகமாக வச்சுருக்கவங்க மகாராஷ்டிராக்காரவங்க தான் கார் அதிகமாக வச்சுருப்பாங்க. அது கடற்கரையிலே கார் ஓட்டுவாங்கன்னா பார்த்துக்காங்கவே அப்படின்னு வச்சுக்காங்க. ரைட்டாக, மிச்சம் ரெண்டுலாம் பிரச்சனை இல்லை, மகாராஷ்டிரா. அடுத்து ஓம், ஓம்னா சிவன் கோயில் கர்நாடகாவில் நிறையா இருக்குது, அதனால் ஓம் அப்படிங்கிறது கர்நாடகா. அடுத்து அகுதா அப்படிங்கிறது கோவாவில் தென்பகுதியில் இருக்கிறது அகுதா. என்னது அகுதா, அதா அப்படிங்கிற மாதிரி. அகுதா அப்படின்னா அதா கோவாவா, அதான் கோவாவா. இப்போ கோவா போயிருந்தேன்னு வச்சுக்கோங்கவே, இப்போ உதாரணம் ஒரு மலை மேலே நின்றுட்டு அப்பா அதான் கோவாவாப்பா, ஓ அதுதான் கோவாவா, அவ்வளோதான், அதான் கோவா, அதான் அகுதா கோவா அப்படின்னு வச்சுக்கோங்க.
அடுத்து வந்து மராரி கடற்கரை கேரளா. இப்போ மாரின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, மாரி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கேரளாவில் மாரிங்கிறவங்க நிறையா பேர் இருப்பாங்க. 2 மணல் திட்டுகள் இடையே தொட்டில் போன்ற அமைப்பாக இருக்கும், அதான் மாரி கேரளா. ரைட்டாப்பா? ரைட்டு. மாரி தனுஷ் ஞாபகம் வச்சுக்கோங்க. கேரளா. கேரளான்னு எடுத்துக்கிட்டால் வர்கலா, இந்த மராரி, இந்த ரெண்டும் ஞாபகம் வச்சுக்கணும். தனுஷ்கோடி நம்ம இது ஓகே. கடற்கரைகள் பார்த்துட்டோம். அடுத்தது சுற்றுலா ஈர்ப்பு தலங்கள், கோயில்கள் தெரியும் உங்களுக்கு. அடுத்து தமிழ்நாட்டின் மலைவாழ் இடங்கள் தெரியும். ஒவ்வொரு இதுக்கும் புனைப்பெயர்கள் இருக்குது. ஊட்டி மலைகளின் ராணி. அப்போ கொடைக்கானல் இளவரசி, கொடைக்கானல் வந்து இளவரசி, ஊட்டி தான் ராணி. அடுத்து ஏற்காடு, அது ஏழைகளின் ஊட்டின்னு சொல்லுவோம், ஏழைகளின் ஊட்டி ஏரிக்காடு அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து ஏலகிரி அப்படிங்கிறது 14 கொண்டை ஊசி வளைவுகளை கொண்டது, அதான் ஏலகிரி, 14 கொண்டை ஊசி. அதே கொல்லிமலைனா 70 கொண்டை ஊசி, கொல்லிமலை அப்படிங்கிறது 70 கொண்டை ஊசி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, கோத்தகிரி அப்படின்னா பச்சை மலை. இப்போ கிரினாலே பச்சை பசேன்னு தானே இருக்கும், கிரினாலே பச்சை பசேன்னு தான் இருக்கும். அடுத்து வெள்ளையங்கிரி நம்ம போகிறோம், கோயம்புத்தூரில் இருக்குது வெள்ளையங்கிரி, பயணம் போவாங்க. தெற்கின் கைலாஷ் அப்படின்னு சொல்கிறோம். கொல்லிமலை கொன்றுவாங்க, 70 கொண்டை ஊசி பார்த்துக்காங்க, 70 ஊசி போட்டு கொன்றுவாங்க கொல்லிமலை. 14 ஊசி தான் ஏலகிரிங்கிறது, 14 ஊசி தான். அடுத்து பாருங்கள் ஆனைமலை. ஆனைமலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேரளா போனோம்னா உயர் விளிம்பு, பயங்கரமான, உண்மையாகவே அந்த மலை யானை மாதிரியே இருக்கும், உயரில் விளிம்பு மாதிரி இருக்கும். அடுத்து மேகமலை, அது உயர்ந்த மேகங்கள் வந்து குமியும், அதான் மேகமலை, மேகங்களாக குமியும். அடுத்து ஜவ்வாது மலை, இயற்கையின் சொர்க்கம். உண்மையாகவே நம்ம பொதுவாக நம்ம உடம்புக்கு வந்து ஜவ்வாது, நம்ம மாலை போட்டிருந்தால் ஜவ்வாது யூஸ் பண்ணுவோம். அது உண்மையாகவே அது ஒரு ஸ்மெல்லே சூப்பராக இருக்கும், அது இயற்கையோட சொர்க்கம் தானே. ஸோ ஜவ்வாது சொர்க்கம், இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டா ரொம்ப ஈஸி தான். அடுத்து தமிழ்நாட்டின் நீர்வீழ்ச்சி ஒகேனக்கல், தருமபுரி, நிறைய டூர் போயிருப்பீங்க. கும்பக்கரை இந்த இருக்குது பெரிய குளத்தில். அதில் பாம்பார் ஏரியிலேருந்து, பாம்பார் சிற்றருவியிலேருந்து உருவாகி கொடைக்கானல் வழியாக வந்து வருது. கும்பக்கரை தேனி மாவட்டம் பெரிய குளத்தில் இருக்குது. அடுத்து குரங்கு நீர்வீழ்ச்சி கோயம்புத்தூர் ஆனைமலையில் இருக்குது. கோயம்புத்தூர் ஆனைமலை, ஆனைமலை சைடு உண்மையாகவே குரங்குகள் நிறையா இருக்கும். அடுத்து கிளியூர், கிளியூர்னா சேர்வராயன், கிழக்கு தொடர்ச்சி மலை சேர்வராயன் குன்று பகுதியில் இருக்குது. கிளி வந்து பார்த்திங்கன்னா கிளி வந்து ஜோடியாக வந்து கிளி வந்து சேரவே சேராது. ஜோடி புறா கூட கேள்விப்பட்டிருப்பீங்க, ஜோடி கிளின்னு எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? சேரவே சேராது. அதனால் அது கிளியூர் சேர்வராயன் மலை. குற்றாலம் உலகம் அறிந்தது, தென்காசி. அடுத்து ஆகாய கங்கை, கொல்லிமலை புளியஞ்சோலைங்கிற இடத்துலேருந்து வருது, நாமக்கல் மாவட்டம். ஆகாய கங்கை ரைட்டா. கொல்லிமலை கொன்னுட்டாங்கன்னா நம்ம எங்கே போவோம்? ஆகாயத்துக்கு போவோம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஆக வச்சுக்காங்க. அப்போ கொல்லிமலைனா கொன்னுட்டாங்கன்னா போச்சு, ஆகாயத்துக்கு போயிட வேண்டியதான். ஆகாய கங்கை, கொல்லிமலை, புளியஞ்சோலை, நாமக்கல் மாவட்டம். சுருளி தேனி மாவட்டம். சுருளியும் கும்பக்கரையும் தேனி மாவட்டம் தான். Right, okay. அடுத்தது தமிழ்நாட்டில் உள்ள வனவிலங்கு பறவைகள் சரணாலயம். உங்களுக்கு இப்போ இதில் பார்க்கும்போது இப்போ நீங்கள் அந்த ஏரியாவில் இருப்பீங்க, உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த ஏரியா இல்லாதவங்களுக்கு அது புதுசாக இருக்கும். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா இதில் நான் கிளியூர் நீர்வீழ்ச்சி மட்டும் போனதில்லை, அதேமாதிரி ஆகாய கங்கையும் நான் போனதில்லை. அதனால தான் நான் ஷார்ட்கட் போட்டுக்கிறேன். கிளியூர் இப்போ உங்கள் ஊர் அதுவாக இருந்தால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. கும்பக்கரையை நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியதாக இருக்கும். கும்பக்கரை பாம்பார் ஏரி, கும்பக்கரையில் தண்ணியில் குளிக்கும்போது பாம்பு வந்தாலும் வரும், அப்படி தான் இருக்கும். புரியுதா உங்களுக்கு? அப்போ இந்த மாதிரி நீங்கள் ஷார்ட்கட் போட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸி. தமிழ்நாடை பொறுத்தளவுக்கு படிக்கும்போது இதுதான். இல்லை சார் இது எங்கள் வீட்டு பக்கத்தில் சார் இருக்குன்னுவீங்க, அப்போ உங்களுக்கு அது ஞாபகம் வச்சுக்கிறது பிரச்சனை இல்லை. இப்போ முதுமலை, அடுத்து முண்டந்துறை. முதுமலைக்கும் முண்டந்துறைக்கும் கன்ஃபியூஸ் ஆவாங்க எக்ஸாம் ஹாலில். முதுமலை இப்போ ஆனைமலை எப்படி பார்க்குறோமோ அது மாதிரி முதுமலை அப்படிங்கிறது நீலகிரி, முண்டந்துறை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, முண்டந்துறைன்னு வந்துட்டு திருநெல்வேலி. முண்டந்துறை களக்காடு, இந்த ரெண்டையும் மறந்துடவே கூடாது. முண்டந்துறை களக்காடு. கோடியக்கரைனா நாகப்பட்டினம். இப்போ எங்கப்பா கரை எங்கப்பா இருக்குது? அதெல்லாம் கோடிக்கணக்கான கிலோமீட்டரில் போய்கிட்டே இருக்குப்பா. நாகப்பட்டினத்தில் இருந்து சொல்கிறாங்க, நாகப்பட்டினம் கடற்கரை அப்படியே கோடிக்கணக்கில் போய்கிட்டே இருக்குப்பா. ரைட்டா? அடுத்து களக்காடு, இந்திரா காந்தி ஞாபகம் வச்சுக்கோங்க, கோயம்புத்தூர். இந்திரா காந்தி கோயம்புத்தூர், இது கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும். Right, okay. இப்போ இந்த ஏரியா பிரச்சனை இல்லை. முதுமலை நீலகிரி சார், இந்திரா காந்தி கோயம்புத்தூர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க களக்காடு திருநெல்வேலி, கோடியக்கரை நாகப்பட்டினம், முண்டந்துறை திருநெல்வேலி. அடுத்து பறவைகள் சரணாலயம் வேட்டங்குடினா சிவகங்கை. வேட்டங்குடினா அந்த காலத்தில் சிவகங்கையில் தான் நிறைய போர்கள் நடந்துச்சு, வேட்டையும் நடந்துச்சு, அதை ஞாபகம் வச்சுக்கலாம். கரை வெட்டினா அரியலூர். கரையை வெட்டி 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 அரிச்சரிச்சா அந்த இடமே ஒன்றுமில்லாமல் போச்சு, அதான் கரை வெட்டி அரியலூர். அடுத்து வெள்ளோட்டுன்னு இருக்குது, வெள்ளோடு ஈரோடு. சொல்லி பாருங்கவே, வெள்ளோடு ஈரோடு. அடுத்து வேடந்தாங்கல் காஞ்சிபுரம், இது எல்லாருக்கும் தெரிஞ்சதான், வேடந்தாங்கல் காஞ்சிபுரம். நீங்கள் படத்தில் பார்த்தாலே தெரியும். முக்குர்த்தி முதுமலை இங்கே இருக்குது பாருங்கள், முக்குர்த்தி முதுமலை இங்கே இருக்கும். வேடந்தாங்கல் கிண்டி அங்கே. அடுத்து கரைவெட்டி வெள்ளோடு ஈரோடு. அடுத்து கோடியக்கரை பாருங்க எங்கே இருக்குது பாருங்கள், கோடியக்கரை. மேப் பார்த்துக்கணும். வேட்டங்குடி சிவகங்கை. அடுத்து வந்து பாருங்கள் சித்திரங்குடி இங்கே இருக்குது, முண்டந்துறை களக்காடு. ரைட்டாப்பா? இந்திரா காந்தி வனவிலங்கு சரணாலயம் கோயம்புத்தூர். அவ்வளோதான். இப்படி ஒரு பார்வை பார்த்துக்கிட்டால் அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ரைட்டு. அடுத்து தமிழ்நாட்டில் தேசிய பூங்கா கிண்டி சென்னை தான். மன்னார் வளைகுடா கடல், மன்னார் வளைகுடானாலே ராமநாதபுரம் தெரிஞ்ச ஒன்று தான், இது ஈஸி தான். மன்னார் வளைகுடா. இந்திரா காந்தினா கோயம்புத்தூர் தான். முக்கூர்த்தி, அடுத்து முதுமலை, முக்கூர்த்தி முதுமலைனா நீலகிரிப்பா. முண்டந்துறை களக்காடுனா திருநெல்வேலிப்பா. அவ்வளோதான், அந்த ரெண்டு மட்டும் தெரிஞ்சுக்கணும். அது ஒரே மாதிரி வார்த்தைகள் வரும். அடுத்து கோவளம் கடற்கரை, கோவளம் கடற்கரை சிறிய மீன்பிடி கிராமங்கிறாங்க. காஞ்சிபுரம் கோவளம் பீச்சுன்னு சொல்கிறோம். அது வந்து சிறிய மீன்பிடி கிராமம் இருக்குது. மெரினா உங்களுக்கு தெரியும், இரண்டாவது மிக அழகிய நீண்ட கடற்கரை. கன்னியாகுமரி பல வண்ண மணல்களை கொண்டுள்ளது. கன்னியாகுமரியில் இருக்கிறது வண்ண மணல்களை கொண்டு, வண்ண வண்ணமாக மணல்கள் இருக்கான். ரைட்டா? அடுத்து ராமேஸ்வரம் அலையே கிடையாது, அலையற்றதாக இருக்கும். அடுத்து எலியட் கடற்கரை சென்னை, இரவும் பகலும் மனிதர்களால் நிறைந்த அழகான கடற்கரை.
அடுத்து மகாபலிபுரம் கட்டடக்கலை சார்ந்தது. சில்வர் கடற்கரை கடலூர். எப்படி? நீர் விளையாட்டு பொழுதுபோக்கிற்கான கடற்கரை கடலூர். எப்படி? சில்வர் பேரே கடல்னு வச்சுருக்காங்க. அப்போ கண்டிப்பாக இது வந்து சில்வர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து முட்டுக்காடு கடற்கரை அமைதியான மற்றும் ஆழமற்ற கடற்கரை. முட்டுக்காடு அமைதியாக இருக்கும், ஆழமற்றதாக இருக்கும், அதான் முட்டுக்காடு. அப்போ ஆழமற்றதாக இருக்கும்னா கடல் வந்து முட்டி நிற்கும், அதான் முட்டுக்காடு. காஞ்சிபுரத்தில் இருக்குது. ரைட், வேறு என்ன? அவ்வளோதான், இப்போ முடிஞ்சுச்சு. இது சுற்றுலாங்கிற படம். ஓரளவுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஏரியாவும் தெரிஞ்சுக்கிருச்சு. So thank you, thank you to all, thank you.